வெற்றிவேல் முருகனுக்கு அரோகரா. வாழ்வொடு சிறக்க அருள்வாயே நாங்கள் வாழ்வொடு சிறக்க அருள்வாயே, வாழ்வொடு சிறக்க அருள்வாயே நாங்கள் வாழ்வொடு சிறக்க அருள்வாயே. ஆனை முகவர்க்கு நேரிலே பெற்ற ஆறு முகவித்த அமரேசா, ஆதியரணுக்கும் வேத முதல்வர்க்கும் ஆரணம் உரைத்த குருநாதா, தானவர் குலத்தை வாழ்கொடு துணைத்த சால் சதுர் மிகுத்த திரள் வீரா, தாளினைகளுற்று மேவிய பயத்தில் வாழ்வோடு சிறக்க அருள்வாயே. வானிடு புவிக்கும் ஆளுமயனுக்கும் யாவர் ஒருவருக்கும் அறியாத மாமதுரை சொக்கர் மாதுமை கழிக்க மாமையில் நடத்தும் முருகோனே. தேனெழு புணத்தில் மான்விழி குரத்தி சேர மறுவுற்ற திரள் தோளா, தேவர்கள் கருத்தில் மேவிய பயத்தை வேல்கொடு தனித்த பெருமாளே. வெற்றிவேல் முருகனுக்கு அரோகரா. வேல் முருகனுக்கு அரோகரா. வாழ்வொடு சிறக்க அருள்வாயே நாங்கள் வாழ்வொடு சிறக்க அருள்வாயே, வாழ்வொடு சிறக்க அருள்வாயே நாங்கள் வாழ்வொடு சிறக்க அருள்வாயே. ஆனை முகவர்க்கு நேரிலே பெற்ற ஆறு முகவித்த அமரேசா, ஆதியரணுக்கும் வேத முதல்வர்க்கும் ஆரணம் உரைத்த குருநாதா, தானவர் குலத்தை வாழ்கொடு துணைத்த சால் சதுர் மிகுத்த திரள் வீரா, தாளினைகளுற்று மேவிய பயத்தில் வாழ்வோடு சிறக்க அருள்வாயே. வானிடு புவிக்கும் ஆளுமயனுக்கும் யாவர் ஒருவருக்கும் அறியாத மாமதுரை சொக்கர் மாதுமை கழிக்க மாமையில் நடத்தும் முருகோனே. தேனெழு புணத்தில் மான்விழி குரத்தி சேர மறுவுற்ற திரள் தோளா, தேவர்கள் கருத்தில் மேவிய பயத்தை வேல்கொடு தனித்த பெருமாளே. வெற்றிவேல் முருகனுக்கு அரோகரா.